ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் ரேவதி கதையில் நாளைக்கான ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான சீனை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நாம் இப்போ பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே நம்ம சேனலை இது வரைக்கும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. அப்போதாங்க அடுத்தடுத்து நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும், நீங்கள் பார்க்கலாம். நம்ம முத்துப்பாண்டி வீட்டில் போயிட்டு நம்ம கார்த்தி சரவணனுடைய ஆளுங்களோட போயிட்டு சவால் விட்டுட்டு வர்றாங்க. சரவணனுக்கு பதிலாக வேற ஆளை நிறுத்தி அந்த போட்டியில் நாங்கள் கலந்துக்க தான் போகிறோம், உன்னால் முடிஞ்சா உன் ஆட்களை வச்சு ஜெயிச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க. வந்த உடனே இந்த பக்கம் மீனாட்சி சொல்கிறாங்க, நீங்கள் இப்போ அங்கே போயிட்டு வந்திருக்கீங்க, அவன் ரொம்ப மோசமானவன், அவனுக்கு வந்துட்டு நிறைய வந்துட்டு ஆள் சப்போர்ட்டெல்லாம் இருக்குது, ஆனால் நமக்கு யாரும் இல்லை, நீங்கள் நல்லபடியாக இங்கே வந்த மாதிரியே நல்லபடியாக திரும்பி உங்கள் ஊருக்கு போகணும்னு தான் நாங்கள் நினைக்கிறோம், ஏன் நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ உடனே தான் கூட உள்ளவங்களே சொல்கிறாங்க, சரவணன் கூட உள்ளவங்களே, வேணாம் சார், இந்த போட்டியை நம்ம நிறுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஆனால் கார்த்தி சொல்கிறாரு, இல்லை இந்த போட்டியை அவனுக்கு பயந்தெல்லாம் நிறுத்தக்கூடாது, கண்டிப்பாக இந்த போட்டிக்கு நான் ஒரு ஆளை ரெடி பண்ணிட்டேன், உங்களுக்கு பதிலாக விளையாடுறதுக்கு ஒரு ஆள் வராரு, அவரை வச்சு நாம் இந்த போட்டியை வந்துட்டு நடத்திடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வேற யாரும் இல்லைங்க, நம்ம ராஜா தான். அப்போ உடனே ராஜாவும் இந்த ஊருக்கு வந்துடுறாரு. வந்த உடனே இவர் வந்துட்டு என்னுடைய ஃப்ரெண்டு தான், இவர் தான் வந்துட்டு உங்களுக்கு பதிலாக களம் இறங்க போறாரு அப்படின்னு சொல்றாங்க. என்ன மாப்பிள்ள சொல்ற, என்கிட்ட சும்மா வாடன்னு சொல்லிட்டு இப்போ ஏதேதோ பேசிட்டு இருக்க, என்ன மாப்பிள்ள எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு ராஜா கேட்குறாங்க. அப்போ நம்ம கார்த்தி சொல்றாரு, அது ஒன்றும் இல்லடா, நீ ஒன்றும் பயப்படாத அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த போட்டிகளை பற்றியே ராஜா கிட்ட சொல்றாங்க. அப்போ உடனே ராஜா சொல்றாங்க, என்ன மாப்பிள்ள இது, ஊர் விட்டு ஊர் வந்து என்ன எதுலையும் கோத்து விட்டுறாதடா அப்படின்னு சொல்ல, ஒன்றும் பயப்படாதடா, நான் இருக்கேன்ல அப்படின்னு சொல்றாங்க. இந்த பக்கம் முத்துப்பாண்டியும் அவன் ஆட்களும் பேசிட்டு இருக்காங்க. அண்ணன், நம்ம எப்படியாவது அவனை தோற்கடிச்சு நாம தானே ஜெயிக்கணும், அதுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆமா, அவன் எந்த ஊருக்காரன்டா, அவன் இங்க யார் கூட வந்திருக்கான், அவன் தனியா வந்திருக்கானா இல்ல குடும்பமா வந்திருக்கானா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க முத்துப்பாண்டி. அப்போ உடனே முத்துப்பாண்டியோட ஆட்கள் சொல்றாங்க, இல்லைண்ணே அவன் அவன் மனைவியோட தானே இந்த ஊருக்கு வந்திருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மனைவியோட வந்திருக்கானா, அப்போ அவனை நம்ம ஒன்றும் பண்ணக்கூடாதுடா, அவனோட பொண்டாட்டியை தூக்கணும்னா அவனுக்கு கோவம் வரும்டா அப்படின்னு சொல்றாங்க. நீங்க சொல்லிட்டீங்கல்லண்ணே, கண்டிப்பா செஞ்சிடறோம் அப்படின்னு சொல்றாங்க. அவன் பொண்டாட்டி யார் என்னன்னு பார்த்து அவளை முதல்ல தூக்குங்கடா, அதுக்கப்புறம் நடக்கிறத பார்த்துக்கலாம் அப்படின்னு முத்துப்பாண்டி கட்டளையிடுறாரு. அப்போ உடனே என்ன செய்யறாங்கன்னா, நம்ம கார்த்திகை வந்துட்டு அந்த இடத்துல தோற்கடிக்கணுங்கிறதுக்காக நம்ம ரேவதியை தூக்குறதுக்கு திட்டம் போட்டு அந்த ஆட்கள் எல்லாம் வந்துட்டு இருக்காங்க. அந்த நேரம்னு பார்த்து முத்துப்பாண்டி வீட்டில் அவங்க மனைவி சாமி கிட்ட வேண்டிக்கிறாங்க, கடவுளே, என்னுடைய வீட்டுக்காரர் ரொம்ப தவறு பண்ணிட்டு இருக்காரு, அவர் பண்றதெல்லாம் தவறுன்னு சொல்லி அவர்கிட்ட என்னால சொல்ல முடியல. சொன்னாலும் அதை ஏத்துக்கிற பக்குவத்துல அவர் இல்லை. நான் உன்னையே தான் நம்புறேன். நீ தான் எப்படியாவது அவர் மனசுல புகுந்து அவரை நல்ல வழிக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சாமி கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம ரேவதியும் மீனாட்சியும் ஒருத்தர் ஒருத்தர் பேசிட்டு இருக்காங்க. அப்போ மீனாட்சி சொல்றாங்க, ரேவதி நீ வந்ததுலேருந்து கோவில் பக்கம் உன்னை கூட்டிட்டு போகவே இல்லை. கோவில்ல திருவிழா நடக்குது, வா நம்ம கோவிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. ஆ சரிடி, கோவிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அங்கேருந்து கிளம்புறாங்க. கிளம்பி நேராக கோவிலுக்கு போகிறாங்க. கோவிலில் போயிட்டு இதான் எங்கள் ஊர் கோவில் பாரு ரேவதின்னு சொல்கிறாங்க. நல்லா இருக்கு மீனாட்சி அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. கோவில் ரொம்ப அழகா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சரி வா போயிட்டு சாமி கும்பிடலான்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு சாமி கும்பிட்றாங்க. சாமி கும்பிட்டுட்டு வெளியில் வரும்பொழுது நம்ம ரவுடிங்க என்ன செய்கிறாங்கன்னா நம்ம ரேவதியை வந்துட்டு ஃபாலோ பண்ணுறாங்க. காரை கொண்டு வந்து கோவிலுக்கு பின்புறமாக போட்டுட்டு ரேவதியை ஃபாலோ பண்ணி ரேவதியை ஆள் இல்லாத நேரத்தில் தூக்கணும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து நம்ம ரேவதியும் மீனாட்சியும் சந்தோஷமா ஒருத்தர் ஒருத்தர் மனசு விட்டு பேசி சிரிச்சுக்கிட்டே வராங்க. அப்பதான் நம்ம ரேவதிக்கு ஒரு ஃபோன் கால் வருது. நம்ம சாமுண்டீஸ்வரி கால் பண்றாங்க. கால் பண்ணி ரேவதி நீ எங்க இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அம்மா நான் என் ஃப்ரெண்டு வீட்டில் இருக்கேம்மா. ஏம்மா என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை நீ போய் 2 நாளாக ஆகுது, ஆனால் நீ வரவே இல்லை. நீ எப்போ வீட்டுக்கு வருவ? நீ வீட்டில் இல்லாமல் இங்கே வீடே ஒரு மாதிரியா இருக்கு. நீ முதல்ல சீக்கிரமாக புறப்பட்டு ஊருக்கு வந்து சேரு அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் சீக்கிரமாக வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ரேவதி சொல்கிறாங்க. ஃபோனை பேசிட்டு ரேவதி ஃபோனை கட் பண்ணுறாங்க. ஃபோனை கட் பண்ணும் பொழுது ரேவதி வந்துட்டு மீனாட்சி கிட்ட ஃபோன் பேசிட்டு வரதா சொல்லிட்டு தூரமாக போயிருப்பாங்க. அப்படியே ஃபோனை பேசிக்கிட்டு ரேவதி வந்து கொஞ்சம் அந்த கோவில் இருக்கிறதுக்கும் வெளியில வந்துடுறாங்க. வந்தபோது பார்த்தோன்னா ரேவதி மட்டும் தனியாக இருக்கிறத வில்லன்கள் வந்துட்டு நோட் பண்ணுறாங்க. நோட் பண்ணிட்டு இது தாண்டா சரியான நேரம், அவ மட்டும்தான் தனியாக இருக்கா, இப்போன்னு பார்த்து நம்ம தூக்கிடலாம் அப்படின்னு சொல்லி பேசி முடிவெடுக்கிறாங்க. முடிவெடுத்து நம்ம ரேவதியை போயிட்டு சத்தம் போட விடாம வாயை பொத்தி அந்த இடத்துல தூக்கிட்டு போயிடுறாங்க. தூக்கிட்டு ஒரு கார்ல கொண்டு போய் வச்சிடுறாங்க. அப்பன்னு பார்த்து மீனாட்சி, என்ன ரேவதி போய் இவ்வளோ நேரம் ஆகுது, இவ்வளோ நேரமாவா வந்துட்டு ஃபோன் பேசிட்டு இருக்கா, சரி எங்கன்னு போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக வந்து பார்க்குறாங்க. பார்க்கும்போது முத்துப்பாண்டியோட ஆட்கள் ரேவதியை கார்ல கடத்திட்டு போறதை கவனிக்கிறாங்க. ஐயோ ரேவதி, ஏ ரேவதி, ஏய் விடுங்கடா விடுங்க, ரேவதியை விடுங்கன்னு சொல்லிட்டு சத்தம் போட்டுட்டே ஓடுறாங்க மீனாட்சி. அப்பன்னு பார்த்து அந்த கார் ரொம்ப வேகமா போகுது. அப்ப அந்த காரோட கலரை பாக்குறாங்க. கலரை பார்த்த உடனே நேரா என்ன செய்யறாங்கன்னா, ஐயோ இது அந்த முத்துப்பாண்டியோட காராச்சே, அந்த முத்துப்பாண்டியோட ஆட்கள் தான் ரேவதியை கடத்திட்டு போறாங்க, இப்ப நான் என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு பதறிட்டு நேரா ஓடுறாங்க வீட்டுக்கு.
வீட்டுக்கு போடும் பொழுது கார்த்திக்கும் சரவணன்லாம் அங்கே இருக்காங்க. அப்போ என்னங்க ஆச்சு, ஏன் இவ்வளோ பதட்டமாக ஓடி வரீங்க அப்படின்னு கார்த்திக் கேட்குறாரு. ஏங்க ரேவதியன்னு சொல்லி பதட்டப்படுறாங்க, என்னன்னு பொறுமையாக சொல்லுங்க, ரேவதிக்கு என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறாரு கார்த்தி. ரேவதியை அந்த முத்துப்பாண்டியோட ஆட்கள் காரில் கடத்திட்டு போயிட்டாங்கங்க. ரேவதியை நானும் கோவிலுக்கு சாமி கும்பிட போகும்பொழுது எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, ரேவதியை போயிட்டு உடனே காப்பாத்துங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்பன்னு பார்த்து சரவணன் சொல்றாரு, பாத்தீங்களா இதுக்கு தான் நான் அப்பவே சொன்னேன், நீங்க வெளியூர், அவன்கிட்ட மோதாதீங்கன்னு சொன்னேன். பாருங்க இப்ப நீங்க போயிட்டு பேசிட்டு வந்ததுனால ரேவதியை குறி வச்சு ரேவதியை கடத்திருக்காங்க. உங்களை வந்துட்டு நீங்க அந்த போட்டியில அவருக்கு சவால் விட்டதுனால தான் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு, அவர் ரொம்ப மோசமான ஆளுங்க அப்படின்னு சொல்ல, சரி நான் போயிட்டு ரேவதியை காப்பாத்தி கூட்டிட்டு வரேன், நீங்க ஒன்றும் இதெல்லாம் நினைச்சு கவலைப்படாதீங்க, ரேவதியை இங்கே கூட்டிட்டு வர வேண்டியது என்னுடைய பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அங்கிருந்து கிளம்புறாரு. கிளம்பும் போது மீனாட்சி கிட்ட கேட்குறாரு, அந்த வண்டி நம்பர் பாத்தீங்களா, அந்த வண்டி என்ன வண்டின்னு தெரியுமா, என்ன கலர்னாச்சும் தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே அதை பத்தின ஒரு சில இன்ஃபர்மேஷனை நம்ம மீனாட்சி வந்துட்டு கார்த்திகிட்ட சொல்றாங்க. அப்போ உடனே சரி ஓகே நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு ராஜாவை கூட்டிக்கிட்டு நேராக நம்ம கார்த்தி போறாரு. அப்போ ராஜா கேட்குறாரு, என்ன மாப்பிள்ளை இதெல்லாம், ஊருக்கு வந்தமா ஃப்ரெண்டை பார்த்தமா போனமான்னு இல்லாம தேவையில்லாத விஷயத்துல நீ ஏன் மாப்பிள்ளை தலையிட்டுக்கிட்டு இருக்க, பாரு இப்ப நம்ம சிஸ்டரை வேற அவங்க கடத்திட்டு போயிருக்காங்க, சிஸ்டர் எங்க கொண்டு போய் வச்சிருக்காங்கன்னு தெரியல, சிஸ்டர் ரொம்ப பாவம் மாப்பிள்ள அப்படின்னு சொல்ல, இதோ பாருடா நீ ஒன்றும் கவலைப்படாத, ரேவதிய காப்பாத்தி கூட்டிட்டு வர வேண்டியது என்னுடைய பொறுப்பு, அதுக்குன்னு நம்ம கண் முன்னாடி ஒருத்தவங்க கஷ்டப்படும் பொழுது அவங்களுக்கு உதவி பண்ணாம போகக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. நீ சொல்றதெல்லாம் சரிதான் மாப்பிள்ள, ஆனா இப்ப அவனுங்களை பாரு, உன் மேல இருக்க கோவத்துல சிஸ்டரை கடத்திட்டானுங்க பாரு, அதுக்குதான் மாப்பிள்ள சொல்றேன் அப்படின்னு சொல்றாங்க. நீ சொல்றது சரிதான்டா, ஆனா அதுக்காக நம்ம வாயை மூடிட்டு அமைதியாவே போக முடியாதுல்ல அப்படின்னு சொல்றாங்க. சரி சரி இப்ப நம்ம சிஸ்டரை எங்க மாப்பிள்ள போய் தேடுறது அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, நீ ஒன்றும் கவலைப்படாதன்னு சொல்ல நம்ம ரேவதிய ஒரு இடத்துக்கு தூக்கிட்டு போயிட்டு ஒரு குடோன் மாதிரி இருக்கு, அந்த குடோன்ல வந்துட்டு கட்டி போட்டு வச்சிடுறாங்க. வச்சுட்டு முத்துப்பாண்டிக்கு கால் பண்றாங்க. கால் பண்ண உடனே என்னடா நான் சொன்ன மாதிரியே செஞ்சுட்டீங்களான்னு கேட்குறாங்க. அண்ணன் ஒரு வேலையை எங்க பசங்கள்கிட்ட சொன்னீங்கன்னா அதை கண்டிப்பா செஞ்சு முடிச்சிருவாங்கண்ணே, நீங்க சொன்ன மாதிரியே பண்ணிட்டாங்க, இப்ப இவளை என்னென்ன செய்யணும், இங்கேயே இவளோட கதையை முடிச்சிடலாமா அப்படின்னு சொல்லி ஒரு ஆள் கேட்குறாரு. ஐயோ அப்படியெல்லாம் பண்ண வேணாண்டா, நான் சொல்ற வரைக்கும் அவளை அந்த இடத்துலயே வச்சிருங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ உடனே சரின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலயே நம்ம ரேவதியை கட்டி போட்டு வச்சிருக்காங்க. இந்த இடம் யாருக்கும் தெரியாது, இது நம்மளுடைய அவுட் ஹவுஸு, இங்க யாரும் வர முடியாது, அதனால அவளை அங்கேயே வச்சிருங்கடா இந்த போட்டி முடியிற வரைக்கும், அவன் அவளை காணோன்னு தேடி தேடி அலையணும்டா அப்படின்னு சொல்றாங்க.
அப்போ உடனேன்னு பார்த்து நம்ம கார்த்தி வந்துட்டு அவரோட ஃப்ரெண்டு சரவணன் கிட்ட ஃபோன் போட்டு இங்கே நடந்த விஷயங்களை பற்றி சொல்கிறாரு. சொன்னது மட்டும் இல்லாமல் இதுக்கான உதவியையும் அவர்கிட்ட கேட்குறாரு. அப்போ உடனே சரவணன் சொல்கிறாரு, கவலைப்படாதீங்க கார்த்திக், உடனே நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு சரவணன் வந்துட்டு வராரு. நம்ம கார்த்தியோட ஃப்ரெண்டு காவல்துறையும் ஒரு பக்கம் தேடுறாங்க, நம்ம கார்த்தியும் ஒரு பக்கம் தேடுறாங்க. நிச்சயமாக ரேவதியை எல்லார்கிட்டையும் இருந்து ஃபைட் பண்ணி நம்ம கார்த்தி ஹீரோ சூப்பராக மாசாக கூட்டிகிட்டு வருவாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸும் அடுத்தடுத்து வீடியோஸ் போடுறதுக்கு எங்களுக்கு ரொம்ப பெரிய பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். Thanks for வாட்சிங் my dear friends.